அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் பூச்சியாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜத்தாம் கல்பவிருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரர் பொற்பாதம் தொற்று வணங்கி குரு வாழ்க, குருவே துணை. மிக சிறப்பாக ஒவ்வொரு நம்ம பதிவுகளும் மாதம் பலன் மற்றும் வருட பலன், குரு பெயர்ச்சி, சனி மகா பெயர்ச்சி எல்லாமே சொல்லிட்டு வந்தோம். நெட்சன் டிவி நேயர்கள் அனைவரும் நமக்கு நல்ல ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க. கமெண்ட் பாக்ஸில் நிறைய உங்களுடைய கேள்வியெல்லாம் பார்த்துட்ருக்கோம். அனைவருக்குமே கொஞ்சம் நேரம் கிடைக்காதனால பதில் ச தர முடியல. அதே போல் வாடிக்கையாளர்கள் கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு கேள்விகளுக்கும் நம்ம கண்டிப்பாக ஒரு நாள் கொடுப்போம். உங்களுடைய கேள்விகளை வந்து கேட்குறத விட உங்களுடைய ஜாதகத்தை பார்த்துக்கணும். ஏன்னா கோச்சார பலனாக தான் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். இதில் வந்து நாற்பது சதவீதம் தான் பேசும். ஜனன ஜாதகத்தில் இருக்கிற கிரக நிலைகள், கோச்சார கிரகத்துடைய சேர்க்கை, பார்வை மற்றும் தொடர்பெல்லாம் வச்சு தான் நம்ம பார்க்கணும். ஸோ நேயர்கள் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம இந்த பதிவில் பார்க்கறது என்ன அப்படின்னா, ராகு கேது பெயர்ச்சி. பாவ கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய வரிசையில் சனி பகவான், ராகு கேது இதெல்லாம் நம்ம சொல்லுவோம். இதில் முக்கியமானது சர்ப தோஷத்தை கொடுக்கக்கூடியதும் சர்ப கிரகம்னு சொல்லக்கூடிய அமைப்பு, அதே போல் நிழல் கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ராகு கேது பெயர்ச்சி ஒரு பிரம்மாண்டம் தான் சொல்லணும். ஏன்னா இந்த பெயர்ச்சி ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடியது, தொழிலை கொடுக்கக்கூடியது, நம்மளுடைய கட்டத்தை நகர்த்தி கொண்டு போகக்கூடியது. மேற்கொண்டு சொல்லணும்னா நம்ம அந்த பாவகிரகங்கள் தொடர்பு தான் பல விஷயத்தை சாதிக்க பயன்படுத்த முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். நிழல் கிரகமான ராகு கேது எப்போ பெயர்துன்னா மங்களகரமான விசுவாவசு மிக சிறப்பாக தமிழ் புத்தாண்டு கொண்டாடணும். இதன் வரிசையில் மே மாதம் பதினெட்டாம் தேதி, அதாவது வைகாசி நான்காம் தேதி பெயரக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை இரவு ஏழு முப்பத்தி எட்டு இந்த டைமில் வந்து பெயரக்கூடிய அமைப்பு. ரிவர்ஸில் போகக்கூடிய பின்னோக்கி நகரக்கூடிய கிரகங்கள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கிரகங்கள் தான். இது வந்து ராகுவும் கேதுவும். அப்போ மீனத்தில் இருந்த காலதேவனுக்கு பன்னிரெண்டாம் பாவகத்தில் இருந்த ராகு கீழே இறங்கி கும்பத்துக்கு போகிறார். காலதேவனுக்கு அதாவது பதினோராம் பாகத்துக்கு போகிறார். பனிரெண்டிலிருந்து பனி பதினொன்றாம் அப்படிங்கிறது ஒரு லாபஸ்தானம், ரொம்ப ஒரு உச்சத்தை தொடக்கூடிய அமைப்பு. நிறைய விஷயங்கள் ஆசை அபிலாசை அப்படின்னு சொல்ல விஷயமெல்லாம் எதுனா பதினோராம் பாவகம் தாங்க. இந்த விஷயம் எப்படின்னா பத்துக்கு ரெண்டாம் இடம் நம்மளுடைய தொழிலில் லாபம் வருதா இல்லையா அப்படின்னு பார்க்கக்கூடிய அமைப்புக்கே பதினோராம் பாவகத்தை நம்ம எடுத்து பார்ப்போம். இந்த மாதிரி சூட்சுமமான விஷயங்கள் இருந்தாலும் அதே போல் கேது கேது பகவான் ஞானக்காரகன் எங்கே போகிறார்னா கன்னியில இருந்தார். காலதேவனுக்கு ஆறாம் பாவகத்தில் இருந்து சிம்மங்கிற ஐந்தாம் பாவகத்துக்கு போகிறார். இது பொதுவாக பனிரெண்டு கட்டத்தில் காலதேவனுக்கு அமைப்பில் நம்ம இதை சொல்கிறோம். ஆனால் காலச்சக்கரத்தின் அமைப்பில் சொன்னாலும் நம்மளுடைய ஜாதகத்தில் லக்கணம், ராசி இதெல்லாம் கவனிக்கணும். இந்த லக்ன ராசிக்கு மூன்று ஆறு பதினொன்றில் ராகு நின்று தசாபுத்தியோ அல்லது கோச்சாரத்தில் பயணிக்கும் பொழுது மிக சிறப்பாக இருக்குங்க. அதே பார்வைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மூன்று ஏழு பதினொன்று ராகு கேதுக்கான பார்வைகள், அது ரிவர்ஸில் தான் நம்ம பார்க்கணும். இப்போ கும்பத்தில் போகக்கூடிய ராகு எங்கே பார்ப்பார் அப்படின்னு கேட்டிங்கன்னா மூன்றாம் பார்வையாக தனுஷுவை தான் பார்க்க வைப்பார். இது போல் ஒவ்வொரு ராசிக்குமே மேச முதல் மீனம் வரை ஒரு பலாபலனை எப்படி இது ஒன்றரை ஆண்டுகள், இந்த பெயர்ச்சி எப்படின்னா ஒன்றரை ஆண்டுகள் வரும். குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு வருஷம், ரெண்டரை ஆண்டுகள் பெயரக்கூடியது சனி மகா பெயர்ச்சி. மற்றதெல்லாம் மாதம் மாதிரி தான் மாறும் ஒவ்வொரு விஷயமும். ஏன்னா செவ்வாய் புதன் சுக்கிரன்லாம் மாதக்கோள்களாக மாறக்கூடிய அமைப்பை தரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அப்போ இந்த ஒன்றரை வருஷம் நமக்கு என்னென்ன பிரச்சனைகளை கொடுக்கும், என்னென்ன நல்ல பலன்களை கொடுக்கும், இதற்கெல்லாம் என்ன பரிகாரம் அப்படின்னு தொடர்ந்து வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள். அதே போல் உங்களுடைய கொஸ்டின்ஸ்லாம் நல்லா கேளுங்க. நிறைய வந்து ஜாதகத்தில் வந்து இந்த வருடம் மட்டும்தான் நிறைய ஜோதிடர் வந்து சம்பாதிப்பாங்க அப்படிம்பேன். ஏன்னா வரக்கூடிய இந்த மூன்று பெயர்ச்சியுமே பல பேர்த்துக்கு குழப்பம். அதனால் தெளிவாக மேச முதல் மீன முறை பரிகாரத்துடன் ராகு கேது பெயர்ச்சிக்கு பாருங்க. அனைவரும் கமெண்ட் பாக்ஸில் சந்தேகம் கேளுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். கடகராசி நேயர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சியுடைய பலன் அப்படின்னு பார்க்கும் பொழுது அன்பு, பாசம், தாயுள்ளம் எப்பயுமே அரவணைச்சு போகக்கூடிய அமைப்பு. அஷ்டமத்து சனிலேருந்து இப்போ தான் விடுபட்டிருக்கோம். அப்போ இந்த மார்ச்சிலேருந்து உங்களுக்கு நல்லா இருக்கா, ஏப்ரல்லேருந்து நல்லா இருக்கா, நகர்ந்து நகர்ந்து மே மாதமே வந்தாச்சுங்க. ராகு கேது உங்களுக்கு நல்ல சப்போர்ட் அப்படின்னே சொல்லலாம். பயப்பட வேண்டாங்க. ஏன்னா சனி பகவானும் பாவகிரகம், ராகு கேது பாவகிரகங்கள் அப்படிங்கும்போது பாவகிரகங்கள் பல விஷயத்தை வந்து மாற்றத்தை கொடுக்கும். உங்களுக்கு இப்போ திருமணம் ஆகலைன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு சனியும் ராகுவும் தான் நகர்த்தி கொடுப்பார் அப்படிம்பேன். அப்படி நான் காலபுருஷனுக்கு நாலாம் பாவகம்னு சொல்லக்கூடிய கடகராசிக்கு நேயர்கள் உங்களுக்கு மிக சிறப்பான ஒரு ஒன்றரை வருஷமும் இந்த நிழல் கிரகம் உங்களுக்கு பெரிய விஷயத்தெல்லாம் மாற்றம், உங்களுடைய விஷயம் எல்லாம் வெளிச்சத்துக்கு வரப்போகுது அப்படிங்கலாம். இப்போ ஒரு துறையில் இருக்கோம், அதில் பிரபலியமாக ஆகணும் அல்லது நல்ல ஒரு அமௌண்ட்டு கிடைக்கணும், நிறைய விஷயங்கள் லாக் ஆகிருக்கு. இந்த லாக் அப்படிங்கிற இடம் யாருன்னா இப்போ இந்த ரெண்டு வருஷமாக உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள்லாம் போயிருந்திருக்கும் கடகத்துக்கு. அதெல்லாம் உடச்சி எரிஞ்சு வரக்கூடிய அமைப்புக்கு மெதுவாக வந்தேங்க அப்படின்னு இல்லாமல் வேகமாக இனிமேல் உங்களுடைய விஷயங்கள் துரிதமாக காரிய சித்தியெல்லாம் நடக்கக்கூடிய காலகட்டமாக இனிமேல் மாறப்போகுது அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். ஏன்னா இவரே பாவம் அதில் வந்து எட்டாம் இடத்துல சூட்சுமமாக போய் உட்கார்றாரு. கும்பத்தில் உட்காரக்கூடிய ராகு அப்போ கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புக்கு இனிமே இருக்குது. அப்போ நீங்கள் நிறைய வந்து சுறுசுறுப்பாக பயணம் பண்ணக்கூடிய அமைப்பு உங்கள் கையில் தாங்க இருக்குது. நீங்கள் நல்லா உற்சாகமாக இருக்கணும். ஏதாவது டிசீஸ் இருந்தால் கரெக்டாக டேப்லெட்லாம் எடுத்துக்கிட்டு உங்களுடைய வேலையை இனிமே பாருங்கள். அதாவது ஃபைனான்ஸு அப்படிங்கிற விஷயம் இனிமே படிப்படியாக உயர்வுக்கு வரும். ரெண்டாம் இடத்துல கேதுங்க குடும்பஸ்தானத்தில். குடும்பத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசுங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், ஒரு சண்டை சச்சரவு வரும், அதெல்லாம் பயப்பட வேண்டாம், சரி பண்ணிக்கலாம். அதாவது உங்களுடைய வாக்கில் சில ஆன்மீகம் சார்ந்து, ஒரு கோயில் சார்ந்து, ஒரு சாந்த நிலையாக பேசிட்டு போயிருங்க. இதுதான் அப்படிங்கிற இவங்க அடிக்கடி என்னன்னு தெரியலைங்க தத்துவம் பேச ஆரம்பிச்சிட்டிங்க அப்படிம்பாங்க. அந்த அளவுக்கு பக்குவமாக ஆயிட்டீங்க கடகராசி நேயர்கள் எல்லாருமே. அப்போ கடகராசிக்கு வந்து இன்னும் மேற்கொண்டு பார்க்கும் பொழுது இந்த ஷேர் மார்க்கெட்டிங்கில் இருக்கணும். அதே போல் நிறைய விஷயங்கள் வந்து இந்த லாட்ரி யோகம் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இது நல்ல ஒரு காலம், பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். நிறைய நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதுக்கான லாபத்தெல்லாம் எடுக்க முடியாமல் தடுமாற்றமாக இருந்திருப்பீங்க. இனி வரும் காலம் உங்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமாக வருமானத்தை ரொட்டேஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கும். வக்கீல் தொழில் செய்யக்கூடியவங்க, அரசியல், அரசு அந்தஸ்தில் இருக்கக்கூடியவங்க எல்லாத்துக்குமே இனிமேல் சக்ஸஸ் அப்படின்னு சொல்லலாம். என்ன அதர்பாச பேசக்கூடியவங்க, வெளிநாடு தொடர்பில் இருக்கிறவங்கக்கிட்ட மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. வெளிநாடு போகக்கூடியவங்களுக்கும் சில சில சிக்கல்கள் ஏற்படுத்தி ஒரு பயணத்தில் ஒரு பிரச்சனைகளை கொடுத்து அதுக்கப்புறம் மீண்டும் நீங்கள் போகக்கூடிய அமைப்பை தரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இரண்டாம் இடத்துல கேது இருக்கிறதுனால குடும்பத்தில் வந்து ஒரு தனவரவோ பணவரவுக்கோ சில விஷயங்களை வந்து நீங்கள் கொடுத்து வைக்கிறீங்க, ஒரு கடன் பிரச்சனையிலையோ, அதே போல் உங்களுக்கு குடும்பத்தில் ஏதாவது ஒரு ஒரு கோர்ட்டு கேஸ் வம்பு போயிட்டுருக்கு அப்படின்னா அந்த விஷயத்தில் வந்து இனிமேல் முறிவுக்கு வரக்கூடிய அமை, அதாவது ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு முடிவெடுத்து இதை தான் அப்படிங்கிறத வெட்டி கொடுக்கக்கூடிய அமைப்பை கொடுத்துரும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அப்போ இழுத்துக்கிட்டு இருந்த கிருஷ்ண விஷயங்கள் ஒரு கேஸ் விஷயமா இருக்கட்டும், ஒரு மற்ற ஏதாவது ஒரு இதெல்லாம் ஒரு முடிவுக்கு கொடுக்கக்கூடிய காலகட்டங்களாக இனி வரும் காலம் இந்த ஒன்றரை வருஷத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரும். கடகராசி நேயர்கள் வந்து அன்பும் பண்பு இருக்கிறனால குழந்தைகிட்டையா இருக்கட்டும், கணவன் மனைவியாக இருக்கட்டும், நட்பு வட்டாரமாக இருக்கட்டும், ஏன் லவ்வர்கிட்டையா இருக்கட்டும், நீங்கள் பேசக்கூடிய அந்த காதல் வயப்பட்டு சொல்லக்கூடிய வார்த்தைகளில் சின்ன சின்ன முறிவுகளோ சின்ன சின்ன விஷயங்களை ஒரு சண்டை சச்சரமாக வந்து அப்புறமே சமரசமாக போகக்கூடிய காலகட்டங்கள். அப்போ பிரிவை கொடுத்து இதுதான் அப்படிங்கிற ஒரு பு புரிதலுக்கு வந்தோடனே அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நல்ல நிலைமையில ஒரு புத்தியை கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஞானத்தையும் போகத்தையும் கொடுக்கக்கூடியவர் தான் ராகு கேது. அப்போ சில விஷயங்களில் வந்தீங்க இந்த போதை பழக்கத்தில் இருக்கிறவங்க, சில விஷயங்களை வந்து நீங்கள் வந்து இதுதான் அடிக்டாக இருந்தீங்க அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இனிமே மீண்டு வரக்கூடியது ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமும் இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். புதிய இன்வெஸ்ட்மெண்ட் நிறைய வந்து போட்டு தொழிலில் கோடிக்கணக்கில் போட்டு செய்கிறத வந்து கவனம் வேணும். ஏன்னா அது வேண்டாம். அதே மாதிரி கூட்டு தொழில் கூட்டு முயற்சி செய்கிறவங்களுக்கு அவங்களுடைய ஜாதகங்கள் எப்படி இருக்குது, நமக்கு ஃபேவரபுளாக தாராபலனோட நட்சத்திரம் இருக்கா, இதெல்லாம் நீங்கள் கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கணும். திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுதும் கண்ணும் கருத்துமாக பார்த்து நீங்கள் வரன் எடுக்கக்கூடிய விஷயமும் வேணும். ஏன்னா பன்னிரெண்டில் வர குரு இருக்கார். நிறைய உங்களுக்கு ஒரு படிப்பு சார்ந்தோ தொழில் சார்ந்தோ திருமணம் சார்ந்தோ விரயங்கள் வந்து சுப விரயமாக போயிடுச்சுன்னா அது பிரச்சனை இல்லை. அதில் வந்து சுப விரயமாயும் நமக்கு இப்போ ஒரு காலேஜுக்கு போடுறோம், இந்த காலேஜ் செட் ஆகலைங்க, அடுத்த வேற ஒரு காலேஜுக்கு மாற்றுறோங்கும் போது அதுக்கான நம்ம பணம் கட்டியிருப்போம் முன்பணம்ட்டு, அதில் நாலு லட்சம் அஞ்சு லட்சம் அடி வாங்குறதோ அல்லது அதிகமாக இப்போ மருத்துவ தொழில் படிக்கணும், மருத்துவ கல்லூரியில் போய் படிக்கக்கூடிய அமைப்புக்கெல்லாம் உங்களுக்கு எவ்வளோ பணம்னு உங்களுக்கு தெரியும். அதெல்லாம் நம்ம கவனமாக சீட் எடுக்கும்போது மாணவர்கள் கவனமாக கல்லூரியுடைய விஷயத்துக்கு கவனம் தேவை. ஏன்னா மேற்கொண்டு என்னோட ஜாதகம் கட்டெல்லாம் பார்க்கணுன்னா டிஸ்பிளேல ஃபோன் நம்பர் வருது, நல்லா கவனித்து நீங்கள் ஒவ்வொருத்தருமே கடகத்துக்கு அஷ்டமத்து சனி முடிஞ்சிருச்சு, நம்ம பாட்டுக்கு இஷ்டத்துக்கு நம்ம ஏதாவது செய்யலாம் அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. திருநள்ளாறு குச்சனூர் ஏதாவது கண்டிப்பாக ஒரு கோயில் போயிட்டு உங்களுடைய சனி பிரீத்தியை செஞ்சிருங்க. முடிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக செய்யணும். ராகு கேது இந்த கோயில் அமைப்பு அப்படிங்கும் பொழுது நீங்கள் கடல் சார்ந்து இருக்கக்கூடிய அப்படிங்கும்போது அல்லது நீர்நிலை சார்ந்து ஆறு சார்ந்து இருக்கக்கூடிய அயன சயன பெருமாளாக இருக்கக்கூடிய நம்ம ஸ்ரீரங்கநாதர் வழிபாடு நீங்கள் எடுத்துக்கலாம். பூச நட்சத்திரக்காரங்களை கடல் சார்ந்து இருக்கக்கூடிய எந்த அதாவது நாகம் இருக்கணும் அங்கே, அங்கே சிவனாக இருந்தாலும் சரி பெருமாளாக இருந்தாலும் சரி அந்த மாதிரி கோயில் வழி வழிபாடு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுக்குங்க. மற்ற ராசிக்காரர்களும் ஒவ்வொரு பெயர்ச்சியுமே அதுவும் ப பாவகிரகத்துக்கெல்லாம் ரொம்ப கவனமாக எடுத்துக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பரிகாரத்தோட சொல்கிறோம், கவனமாக கேட்டுக்குங்க. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.